துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா தொடர்ந்து 48 நாட்கள் எழும்பூர் குழந்தைகள் மருத்துவமனையில் சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சங்கர் நானா ஏற்பாட்டில் காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடு சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலோடு கழக இளைஞரணி துணை செயலாளரும் மண்டலம் ஒன்றின் பொறுப்பாளருமான தூத்துக்குடி எஸ். ஜோயல் அவர்களின் அறிவுறுத்தலின்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்த நாள் வரும் நவம்பர் 27ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆர்.டி. சங்கர் நானா நிகழ்ச்சி ஏற்பாட்டில் இன்று 11/10/2025 துவங்கி 27/11/2025 துணை முதல்வர் உதயநிதி அவர்களின் பிறந்தநாள் வரை மொத்தம் 48 நாட்கள் தொடர்ந்து 300 பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி சென்னை எழும்பூரில் உள்ள அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் நடைபெற்றது. முதல் நாளான இன்று சுமார் 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கும் அங்கு சிகிச்சை பெறும் குழந்தைகளுக்கும் காலை சிற்றுண்டி உணவாக இட்லி, இடியாப்பம், பொங்கல், வடை, சாம்பார், இருவகை சட்னி, வடகரி, வாழைப்பழம், தண்ணீர் பாட்டில் உள்ளிட்ட பொருட்களை இளைஞரணி நிர்வாகிகளுடன் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் இளைஞரணியினர் JSP Seeni, we. Kalai, R. Stalin, Vikram, S. Siva, Ebenezer, the. Prabha, TKS. Surya, M. Udhayanidhi Stalin, P. Vinod, P. Vicky, R. Babu, Sathish, Parthiban உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.